சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். ஐயப்பன் காட்டும் சின்முத்திரையின் தத்துவம். தர்மசாஸ்தா என அழைக்கப்படும் ஐயப்பன் யோக நிலையில் அமர்ந்திருக்கும் குரு ஆவார். சபரிமலை ஐயப்பனே ஆதி குருவாக இருந்து சாஸ்திரங்களை உபதேசிக்கிறார். அவரே சுவாமியாகவும் இருப்பதால் நம் எல்லோருக்கும் குருசுவாமியாகவும் விளங்குகிறார். இதை உணர்த்தவே ஐயப்பன் குருசுவாமியாக தன்னுடைய வலது கையில் சின்முத்திரையை காட்டி அருளுகிறார். இது ஞான குருவான தட்சிணாமூர்த்தியின் அம்சமாகும். ஆம், ஐயப்பன் காட்டும் சின்முத்திரை சுவாமிமார்களுக்கு தத்துவமசி என்னும் இணையற்ற ஞானத்தை அருள்கிறது. அது எப்படி என்று பார்த்தால், ஐயப்பன் மூன்று விரல்களை மேலே நீட்டியபடி ஆட்காட்டி விரலால் பெருவிரலை தொட்டுக்கொண்டு சின்முத்திரை காட்டுகிறார். சித் என்றால் அறிவு. இந்த வார்த்தையே சின் என திரிந்துள்ளது. எது உண்மையான அறிவு என்பதை விளக்குவதுதான் சின்முத்திரை. உண்மையான அறிவு என்பது தன்னை பற்றிய அறிவே, அதாவது செல்ஃப் நாலேஜ். மனிதா, நீ என்னை நாடி இத்தனை காடு மேடுகளை கடந்து வந்தாயே, இதனால் நான் மகிழ மாட்டேன். என் நீட்டிய மூன்று விரல்கள் உன்னிடம் உள்ள ஆணவம், கண்மம், மாயை என்ற எண்ணங்களாகும். அதாவது ஆணவம் என்கின்ற அகங்காரம், கண்மம் என்கின்ற ஆசை பொறாமை, மாயை என்னும் உலக வாழ்வும் இன்பமும் நிலைத்திருக்கும் என்ற எண்ணமே ஆகும் இந்த மூன்று விரல்களும். என் ஆட்காட்டி விரலே ஜீவாத்மாவாகிய நீ, என் கட்டை விரலே பரமாத்மாவாகிய நான். ஆம் மானிடனே, இந்த மூன்று குணங்களையும் நீ விட்டுவிட்டாய் என்றால் என்னை நிஜமாகவே அடையலாம் என்கிறார் ஐயப்ப சுவாமி. இப்படி ஜீவாத்மாவும் பரமாத்மாவுடன் சேரும்போது ஜீவனானவன் பூர்ணத்துவத்தை அடைகிறான். இந்த ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை குறிப்பதே சின்முத்திரையாகும். அதுவே சுவாமிமார்கள் 18 படிகளை கடந்தவுடன் காணும் தத்துவமசி, நீயே கடவுளாக இருக்கிறாய் என்னும் உண்மை அறிவை உணர்த்துகிறது. நம்மில் பலரும் சுவாமி சின்முத்திரையை தமது கால் முட்டியின் மீது வைத்திருப்பதாக நினைக்கின்றோம். ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. அவர் அந்த முத்திரையை தன் மார்புக்கு மிக அருகில் வைத்துள்ளார். இது நம்மை இந்த பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ள வழி நடத்தும். ஐயப்பனின் சின்முத்திரையின் மேல் ஒரு ருத்ராட்ச மாலையை போடுவார்கள். இதற்கு பெயரே தவக்கோலம். தவத்தின் போது சின்முத்திரை இட்டே அமர வேண்டும். ஆள்காட்டி விரல் நுனியையும் கட்டை விரல் நுனியையும் சேர்த்து அழுத்தி பிடிக்க வேண்டும்.
ஆள்காட்டி விரல் வாயு பூதத்தை குறிக்கும், அதாவது காற்றை குறிக்கும். சின்முத்திரை செய்வதால் சுவாச காற்று சீரடைகிறது. சுவாச காற்று சீரடைந்தால் மனம் அடங்கும். மனம் அடங்கினால் ஞானம் என்பது புலப்படும். ஆம், நான் கடவுள் என்ற உண்மையான ஞானம். சின்முத்திரையை முறைப்படி செய்தால் உடம்பில் இரத்த ஓட்டம் சுறுசுறுப்பாக இருக்கும். கோபம் குறைந்து மன இறுக்கம் மறையும். நல்ல நினைவாற்றல் ஏற்படும். தூக்கமின்மையும் அதீத தூக்கமும் ஏற்படவே ஏற்படாது. மனநோய் கூட குணமாகிவிடும். அன்றாட வாழ்வில் சிறந்த பழக்கமாக கொண்டால் மனம் எப்பொழுதுமே மகிழ்வாக இருக்கும். இது நம் வாழ்வை சீரமைப்பதற்காக இறைவனாலேயே அருளப்பட்டதாகும். ஆக சுவாமிமார்கள் விரத காலத்தில் சின்முத்திரையுடன் தியானத்தில் அமர்ந்து உண்மை அறிவை அடைந்து பூர்ணமானவர்களாக விளங்கலாம். சுவாமியே சரணமையப்பா.